ஜாமீனில் வெளியே வந்துள்ள my V3 ads நிர்வாக இயக்குனர் sakthi anandan தலைவர் is back என்ற தலைப்பில் வீடியோ வெளியிட்டுள்ளார். தமது நிறுவனத்திற்கு எதிராக எத்தனை இடையூறு கொடுத்தாலும் மக்களின் சக்தியாலும் தர்மத்தின் துணையோடும் தான் வெல்வேன் என அவர் கூறியுள்ளார்.
அன்பார்ந்த my V3 ads உறுப்பினர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம் நிறுவனத்துக்கு எதிராக பல நபர்கள் பல விதங்களில் இடைஞ்சல் பண்ணாலும் அது அத்தனையுமே சட்டத்தின் துணை கொண்டு, தர்மத்தின் துணை கொண்டு, மக்கள் சக்தி கொண்டு, இறை சக்தி கொண்டு, இயற்கை சக்தி கொண்டு அனைத்தையும் முறியடித்து நம்முடைய நிறுவனத்தினுடைய செயல் திட்டம் என்னவோ, நம்முடைய நோக்கம் என்னவோ, நம்முடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி மிகச்சிறப்பாக நிறுவனம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. அதில் எந்த விதமான சந்தேகம் யாருக்கும் தேவையில்லை. அத்தனை தடைகளையும் உடைச்சு தான் நம்ம ஒரு பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதுக்கான எல்லா விஷயங்களும் நிறுவனம் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கு. அதனுடைய கண்டினியூட்டி தான் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாமே பாசிட்டிவாக தான் முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ எதை பற்றியும் யாரும் கவலைப்பட வேண்டாம். எல்லாமே சிறப்பாகவும் சரியாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால் எந்த கவலையும் கொள்ளாமல் உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. உங்களுடைய மூமெண்ட்டை ஆஸ் ஆன் டேட் என்ன பண்ணுறீங்களோ அது சிறப்பாக செய்யுங்க. அதை தாண்டி எதுனாலும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நிறுவனம் அத்தனை தடைகளையும் முறையாக இன்றைக்கி வந்து எதிர்கொண்டு அதை முழுமையாக அதிலிருந்து வென்று வரும். அதுக்கான எல்லா மூமெண்ட்டையுமே நான் ஒன் பை ஒன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நத்திங் டு ஒரி, எல்லாமே சரியாக தான் இருக்குது. Don't worry. இது வந்து என்னுடைய முதல் தகவல். அடுத்ததாக என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி டைம் சேவர் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியிருக்கணும். சில பல இஷ்யூஸ்னால அந்த டைம் சேவர் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு டேட் தள்ளி போயிடுச்சு. அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி சாயந்தரம் 8 மணிக்கு மேலே டைம் சேவர் போர்ட்டல் ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த நாள், அதாவது இன்றைக்கி சாயந்தரம் 6 மணிக்குள்ளே யாரெல்லாம் டைம் சேவருக்கு எலிஜிபிள் ஆகிட்டீங்களோ, கடந்த மாதத்துலேருந்து இந்த வெள்ளிக்கிழமையான இந்த 16ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்குள்ளே யாரெல்லாம் எலிஜிபிள் ஆகிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நீ நைட் 8 மணிக்கு மேலே டைம் சேவர் போர்ட்டல் ஓப்பன் ஆகும். ஸோ ஏற்கனவே டைம் சேவர் போர்ட்டலில் எலிஜிபிள் ஆனவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஒரு வேளை இன்னும் எலிஜிபிள் ஆகாமல் இருந்தால் இன்றைய நாளை கூட சாயந்தரம் டைம் இருக்குது, வேணால் பயன்படுத்திக்கங்க. ஸோ யாருக்கு டைம் சேவர் தேவையோ அதுக்கான முயற்சியில் இறங்குங்க. மற்றபடி ஏற்கனவே எலிஜிபிள் ஆனவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லி, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். My V3 மக்கள் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம். ஸோ எந்த சந்தேகம் வேண்டாம், எல்லாமே சரியாக இருக்குது, மிகச்சிறப்பாக நடக்கும். வாழ்த்துக்கள், வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.